பிறகு இருவரும் தெய்வனுடைய மறு வடிவமாக 2 கோடி தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டு 8 கோடி தமிழர்களை மீட்டெடுப்பதற்கு கூடிய ஒரே தீர்வு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற அந்த தியாக வேள்வியை தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, தலைமைக்கு, சின்னத்திற்கு, கொடிக்கு அவ்வளவு சோதனைகளை நாம் சந்தித்தோம். இத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவின் ஆசையோடு இன்றைக்கு மீண்டு வந்து இரட்டையிலே தான் தமிழகத்தை ஆளும் என்கிற நிலையிலே ஒரு சாமானிய தொண்டர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar வருங்கால முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சாதித்து காட்டியிருக்கிறார். அதைத்தான் தென் தமிழகத்திலே எல்லோரும் மீடியாக்களிலே, பத்திரிகைகளிலே ஒரு திட்டமிட்ட மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதை தகர்த்தெறிகிற வழியிலே தான் நம்முடைய தேசியம் தெய்வீகம் கண்களால் கொண்ட தெய்வீக திருமகனாருடைய பசும்பொன்னுக்கு வருகிற போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு கிடைத்த வரவேற்பு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பேசப்படக்கூடிய வகையில் எல்லாம் திமுகவுடைய பருப்பு வேகாது. இந்த போலி வாக்காளர்கள், கள்ள ஓட்டு, செத்த ஓட்டு பக்காவ. அதனாலதான் பாவம் 3 நாளா ஸ்டாலினுக்கு ஜுரம்னு சொல்றாங்க. தகவல் தான். நீங்க எனக்கு இப்ப என்னடா உதயகுமார் இப்படி சொல்றாங்க. நேற்று கூட அவர் பேசும்போது ரொம்ப டல்லா பேசினார். இப்ப என்ன வந்து அவருக்கு கவலை, திருநெல்வேலியில இருக்கிற 2 தொகுதிக்கு பொறுப்பாளரை பாக்குற போது அவங்க சொல்லியிருக்காரு, தொலைச்சு கொடுவேன், ஜெயிக்கலன்னா பதவியை எடுத்து கொடுவேன், திருநெல்வேலியில நம்ம இந்த இதுல ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு அவரே சொல்றாரு, எனக்கு ரிப்போர்ட் ரொம்ப மோசமா வந்திருக்கு. அதே மாதிரி பல தொகுதிகள் அவருக்கு வந்திருக்கு. அப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, அவங்க உண்மையா உட்கார்ந்துட்டே இருக்காங்க, பதிலே சொல்லல. ஏன் ஒண்ணுமே பதிலே சொல்லல? ஒண்ணு இல்லைன்னா ஜெயிச்சிடலாம் வெளியே வந்து சொல்லியிருக்காங்க. தோத்தா என் பதவி அவர் எடுத்துருவாங்க, தோத்தா தான் ஓம் பதவியே எடுத்துருவாங்க, அப்புறம் என் பதவி எடுத்துருவாங்க, அவர் பதவியே போக போகுது. வாக்காளர் இடத்துல அம்மாவின் அரசின் சாதனைகளை எடுத்து சொல்லி, இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லி, உண்மைகளை தோலுரித்து காட்டிய ஒரே மக்கள் தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி. திருமங்கலம் தொகுதியை பொறுத்தளவும் சரி, காலையில கூட உசிலம்பட்டியில அண்ணன் தவசி அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, உசிலம்பட்டியில திமுக ஜெயிச்சதே கிடையாது. அதே மாதிரிதான் திருமங்கலத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெல்லுவதற்கு யாரும் பிறக்கவில்லை. அதற்கு காரணம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அர்ப்பணிப்பு, உங்களுடைய தியாகம். இப்ப கடைசியில் அவரு வேலை வாய்ப்புல மாட்டிக்கிட்டு சிடி விசாரணையில இருக்காரு. எதுக்கு சொல்றாங்க, இடி இப்ப அவங்கள விசாரணை பண்ணி சிடியில இருந்து எல்லாம் மாட்டி இருக்காங்க. அவங்கள்ட்ட அமலாக்கத்துறையில வேலை வாய்ப்புல இளைஞர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கின்ற வகையில பணம் கொடுத்தாதான் வேலை அப்படின்னு ஆதாரபூர்வமா எடுத்துக்கிறார். அது எங்கேயோ போய் அவங்க தம்பி வாங்கின லோனுக்காக போய் விசாரணை பண்ண போய் அங்க பார்த்தா டிஎன்பிஎஸ்சியில வந்து ஒரு பதவிக்கு 25 லட்சம் ரூபான்னு வாங்கின அந்த ஆதாரம்லாம் சிக்கி இருக்குது. அதனாலதான் அவர் பாவம் இப்போ நெருக்கடியில இருக்கிறாரு. இப்படியே ஒவ்வொருத்தரா அங்கிட்டு செந்தில் பாலாஜி நெருக்கடியில இருக்காரு. அடுத்து ஒவ்வொருத்தரா நெருக்கடிக்குள்ள வருவாங்க, அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வருவாங்க. ஒரு தொண்டன் நாடாள முடியுமா என்று உலகம் கேட்கிற போது முடியும் என்று ஒரு புனித ஆட்சியை இந்த தமிழகத்திற்காக தந்த தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி. 11 மருத்துவக் கல்லூரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றிலே அல்ல, தமிழகத்துடைய அரசியல் வரலாற்றிலே நீங்கள் எடுத்து பாருங்கள். சுதந்திரம் அடைந்த இந்த 77 ஆண்டுகளிலே 11 மருத்துவக் கல்லூரியை ஒரே ஆண்டிலே கொண்டு வந்த ஒரு முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி. என்ன சாதாரண சாதனை? மருத்துவக் கல்லூரினா என்ன லேசா? காய்ச்சல், தலைவலி எல்லாம் வேணும். எத்தனை மாவட்டங்கள்ல எத்தனை மாநிலங்கள்ல இன்னும் மருத்துவமனை இல்லாம இருக்கு. எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே செல்லும் என்கிற போது இந்த தமிழகத்துக்கு கொண்டு வந்தார்கள். வானுயர்ந்த கட்டடம் இப்போது எல்என்டி அங்கே கட்டி கொண்டிருக்கிறார். 2000 அம்மா மினி கிளினிக் பூட்டு போட்டு பூட்டிட்டான். குடி மராமத்து திட்டம் 7.5% இடஒதுக்கீடு நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னா இது வரைக்கும் அதை பத்தி வாய் திறக்கல. சட்டசபையில கேள்வி கேட்டா மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றாரு, இது கூட எதிர்கட்சி தலைவருக்கு தெரியலையா, இது மத்திய அரசு நினைச்சாதான். இதைத்தானே நாங்க முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா புரோட்டா கதையை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க. நீங்க 1 கோடி கையெழுத்து வாங்கி கொண்டு போய் பிரசிடென்ட் கொடுக்க போறேன்னு சொல்லி குப்பையில போட்டீங்க. என்னப்பாச்சு நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னா வரும், ஆனா வராதுன்றாங்க. கல்வி கடன் என்னாச்சு, வேலை வாய்ப்பு என்னாச்சு, வறுமை ஒழிப்பு என்னாச்சு? கடன் வாங்குறதுல tamilnadu முதன்மையாக இருக்கிறது. 5000 இல்ல, நீங்க 50,000 கொடுத்தாலும் இந்த திருமங்கலம் தொகுதியில இரட்டை இலை தான் மலரும். எழுதி வச்சுக்கோங்க. இது வீரவசனம் இல்ல. நீங்க இப்போ பொருளையை கிளப்பி விடுவீங்க, அதை கொடுக்க போறோம், இதை கொடுக்க போறோம், அப்படி கொடுக்க போறோம், இப்படி கொடுக்க போறோம். உலகத்திலே கொடுப்பதற்காக பிறந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கெடுப்பதற்காக பிறந்த கட்சி திமுக. இதான் வரலாறு. கொடுக்கிற கட்சி அண்ணா திமுக, கெடுக்கிற கட்சி திமுக. எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அதெல்லாம் தேர்தல் ஆணையம் பார்த்துக்கிறோம். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், யார் செய்யணும், யாரை பாதுகாப்பு வலயத்துல கொண்டு வரணும், யாரை பாதுகாக்கணும், யாரை கண்காணிக்கணும், யாருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், யாருக்கு உடனடி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எல்லாம் தேர்தல் ஆணையத்திலிருந்து விவரத்தை எடுத்துக்கிடுவாங்க. போலி வாக்காளர்கள், இறந்த வாக்காளர்கள், அதெல்லாம் வேலை இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.